திருக்கடையூரில் தொழிலதிபரை கடத்துவதாக கூறி தொழிலதிபரின் மேலாளரை மிரட்டி பணம் பறிக்க பிரபல ரவுடி உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்து ஏழு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து பொறையார் போலீசார் சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் அபிஷேக கட்டளையைச் சேர்ந்தவர் பாலமுருகன். இவர் திருக்கடையூர் பகுதியில் உள்ள ஒரு தனியார் லாட்ஜில் மேனேஜராக வேலை பார்த்து வருகிறார். பணியில் இருந்தபோது இரண்டு கைகள் இல்லாத நபர் உட்பட நான்கு பேர் வந்து உனது முதலாளி பாஸ்கர் எங்கே என்றும் எனக்கு செயற்கை கை பொருத்த பணம் வேண்டும், அவரை கடத்தினால் அதிக பணம் கிடைக்கும் என்று மிரட்டியுள்ளனர். முதலாளி இங்கு இல்லை என்று கூறியதும் லாட்ஜ் கல்லாப்பெட்டியை திறந்து பார்த்து அதில் பணம் இல்லாததால் பாலமுருகன் பாக்கெட்டிலிருந்த ஐநூறு ரூபாய் பணத்தை பிடுங்கிக் கொண்டு உன் முதலாளியை இங்கே வர சொல், இல்லையென்றால் கொன்று விடுவேன் என்று கத்தியை காட்டி மிரட்டி சென்றுள்ளனர். இதுகுறித்து பாலமுருகன் பொறையார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபல ரவுடி பண்டாரவாடைச் சேர்ந்த கலைவாணன், புதுப்பட்டினம் வேட்டங்குடியைச் சேர்ந்த மகாதேவன், பொறையார் பெரிய காலனியைச் சேர்ந்த வினோத் பிரியகுமார், குமரக்குடி பெரிய தெருவைச் சேர்ந்த விஜயபாலன் ஆகியோரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்த பயங்கர ஆயுதத்தை கைப்பற்றினர். இதில் நாட்டு வெடிகுண்டு தயாரித்த போது இரண்டு கைகளையும் இழந்த பிரபல ரவுடியான கலைவாணன் மீது மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையத்தில் கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளன. திருக்கடையூர் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் பாஸ்கர் என்பவரை கடத்தி பணம் பறிப்பதற்கு சதித்திட்டம் தீட்டியது தெரியவந்தது. நான்கு பேர் மீதும் பொறையார் போலீசார் ஆம்ஸ்ட்ராக்ட் உள்ளிட்ட ஏழு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து திருச்சம்பள்ளியில் உள்ள தரங்கம்பாடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.